மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இது உங்கள் பொன்மேல் பாண்டியன் நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர் இன்றைய வகுப்புல நம்ம பார்க்க போற பகுதி அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் தொகுப்பு இடையிடையே அப்பப்ப சில கேள்விகள் கடைசியாக இன்றைக்கு இது வரைக்கும் பார்த்த வீடியோஸ்லேருந்து தேர்வில் எதிர்பார்க்கப்படுகிற ஒரு ஒரு சில கேள்விகள் இது எல்லாமே இன்றைக்கு அடங்கியிருக்குது ஓகேவா அதனால் மறக்காமல் நோட்ஸ் எடுத்துக்கோங்க அது மட்டும் இல்லை கடைசியாக கேட்குற அந்த கேள்விகளுக்கு வேறு எங்கேருந்து கேள்வி கேட்கல இது வரைக்கும் ஒரு நாலஞ்சு பாயிண்ட் சொல்லியிருப்பேன் அந்த பாயிண்ட்ஸ்லேருந்து ஒரு சில கேள்விகள் தயவு பதில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் அதுதான் வந்து தேர்வில் வெற்றி பெறுவதற்கு உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சரியா ஆரம்பிக்கலாம் அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகள் ஆரம்பிப்பதற்கு முன்பாக அக்டோபர் பதினான்கு என்ன முக்கியமான தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக தர நிர்ணய தினம் சரியா அக்டோபர் பதினான்கு உலக தர நிர்ணய தினமாக அனுசரிக்கப்படுகிறது சரியா சரி இந்த தினத்திற்கான முதலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க அரிசான் யூரோ அரிசான் யூரோப் அப்படிங்கிறது ரீசெண்டாக நியூஸில் வந்திருக்குது அரிசான் யூரோப்னா என்ன அப்படின்னு இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ஏழாம் ஆண்டு வரையிலான செயல் திட்டத்தை என்ற பெயரில் தொடங்கி உள்ளது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்த ஏழு ஆண்டுகளில் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இருந்து இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை அறிவியல் ஆராய்ச்சியை மேம்படுத்துவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும் சரியா பாத்தீங்கன்னா சமீபத்தில் எந்த அமைப்பு அடுத்த ஏழு ஆண்டுகளில் அறிவியல் ஆராய்ச்சியை மேம்படுத்துவதற்காக ஹரிசான் யூரோப் என்ற திட்டத்தை அறிவித்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதில் என்னது ஐரோப்பிய யூனியன் ஐரோப்பிய யூனியனில் மொத்தம் இருபத்தி உறுப்பு நாடுகள் இருக்கிறாங்க கடைசியாக அந்த அமைப்பிலிருந்து வெளியேறிய நாடு இங்கிலாந்து ஓகேவா கவனம் வந்துக்கோங்க நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க அடுத்து ஒரு சில நபர்கள் வந்து ரீசெண்டாக நியூஸில் வந்தாங்க அவங்க யார் அப்படிங்கிறத லைட்டாக தெரிஞ்சுட்டு போகலாம் உக்கோ ஆஸ்ட்ரூடா உக்கோ ஆஸ்ட்ரூடா அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிற்கான ஐரோப்பிய யூனியன் தூதர் சரியா இந்தியாவிற்கான ஐரோப்பிய யூனியனின் தூதராக தற்போது இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உக்கோ ஆஸ்ட்ரூடோ அதே மாதிரி சந்தோஷ் ஜா சந்தோஷ் ஜா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய ஒன்றியத்திற்கான இந்தியாவின் தூதர் சரி ஐரோப்பிய ஒன்றியத்திற்கான இந்திய தூதர் சந்தோஷ் ஜா ஓகேவா அதே சமயத்தில் இந்தியாவிற்கான ஐரோப்பிய யூனியனின் தூதராக தற்போது இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒகோ ஆஸ்ட்ரோடா ஏன்னா இப்போ நம்ம பார்த்தோம் கொஞ்சம் முன்னாடி என்ன திட்டம் அரிசான் அரிசான் அந்த திட்டம் பார்த்தோம் இல்லையா அது தொடர்பாக அந்த செய்தி தொடர்ந்து வந்திருந்தது அதனால கவனமாக எடுத்துக்கோங்க சரியா முக்கியமான அமைப்பு அமெரிக்கா இங்கிலாந்து அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய அண்டை நாடுகள் இந்த நாடுகளுக்கிடையே இருக்கிற நம்ம முக்கியமான இந்த தூதர்கள் யார் அப்படிங்கிறத தயவு செய்து படித்து வச்சுருக்கோம் ஏன்னா எல்லா நாடுகளையும் நம்ம வந்து படிக்க வேண்டியது இருக்காது முக்கியமான ஒப்பந்தங்கள் எதாவது போட்டிருந்தாலோ இல்லைனா வல்லரசு நாடுகள் இல்லாட்டினா இந்த மாதிரி ஐரோப்பிய யூனியன் அந்த மாதிரி இருக்கிற நாடுகளுக்கிடையே பார்த்தீங்கன்னா முக்கிய தூதர்கள் யார் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க சரியா மறக்காம அண்டை நாடுகள் இந்த சார்க் அமைப்பு இருக்கு இல்லையா சார்க் அமைப்பில் மொத்தம் இந்தியா உட்பட எட்டு நாடுகளுக்கு அந்த எட்டு நாடுகளுக்கு இடையே வந்து இந்தியாவோட உறுப்பினர் தூதர் யார் தயவுசு தெரிஞ்சுக்கோங்க நெக்ஸ்ட் எடுத்து அடிக்கடி ஒரு துறைமுகம் இருக்கும் அந்த துறைமுகத்தின் பெயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்பாக்கா சரியா சப்பாக்கா துறைமுகம் அமைந்துள்ள நாடு ஈரான் ஓகேவா ஈரானில் உள்ள சப்பாக்க துறைமுகத்தை சர்வதேச வடக்கு தெற்கு போக்குவரத்து வழித்தடத்தில் இணைக்க வேண்டும் என்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் வலியுறுத்தி உள்ளார் சரியா ஜெய்சங்கர் வந்து ஆர்மீனியா கிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாடுகளுக்கு வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்துருக்காரு அந்த டைம்ல தான் பாத்தீங்கன்னா இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து உலக நாடுகளிடையே வந்து பாத்தீங்கன்னா வலியுறுத்தினார் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈரான் நாட்டில் உள்ள அந்த சப்பாக்கர் துறைமுகத்தை சர்வதேச வடக்கு தெற்கு போக்குவரத்து வழித்தடத்தில் இணைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க சரி அப்போ சபாக்கார் துறைமுகம் எந்த நாட்டில் அமைந்துள்ளது ஈரான் ஈரான் நாட்டில் அந்த துறைமுகத்தை வந்து மறுசீரமைப்பதற்காக இந்தியா வந்து ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க அப்புறம் சில பிரச்சனைகளால் இப்போ வந்து இந்தியா இதை பண்ணலை ஓகேவா அப்போ சபாக்கர் துறைமுகம் அடிக்கடி நியூஸில் இருந்துட்டே இருக்கோம் அமைந்துள்ள நாடு மறந்துடுறாங்க மறந்துடாங்க மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டே இருக்கேன் ரொம்ப முக்கியம் அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அடுத்து ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து பாருங்க உத்வேகம் திட்டம் உத்வேக திட்டத்திற்கு இன்னொரு பெயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கதி சக்தி கதி சக்தி யோஜனா கதிசக்தி திட்டம் அல்லது உத்வேகம் திட்டம் ரெண்டுமே ஒண்ணுதான் கவனம் எடுத்துக்கோங்க சரியா நாட்டில் செயல்படுத்தப்பட்டு வரும் அடிப்படை கட்டமைப்புகளை ரூபாய் நூறு லட்சம் கோடி மதிப்பிலான உத்வேக திட்டம் ஒருங்கிணைக்கும் என்று நிகிலாண்டு சுதந்திர தின விழாவில் பிரதமர் மோடி அறிவித்திருந்தார் அதாவது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சுதந்திர தின விழாவின் போது பிரதமர் மோடி உரையாற்றினார் அந்த டைம்ல முக்கியமான ஒரு திட்டத்தை பத்தி அறிவிச்சார் அந்த திட்டத்தின் பேரானது உத்வேகம் திட்டம் அல்லது கதி சக்தி யோஜனா திட்டம் சரியா அந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கம் என்னது இந்தியாவில் இருக்கிற அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் கட்டமைப்புனா இந்த சாலைகள் போக்குவரத்து இந்த மாதிரி அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அறிவிக்கப்பட்ட திட்டம் உத்வேகம் அல்லது கதி சக்தி திட்டம் சுதந்திர தின விழா உறவின் போது பிரதமர் மோடி அறிவித்தார் அக்டோபர் பதிமூன்று அன்று டெல்லி பிரகதி மைதானத்தில் டெல்லியில் உள்ள பிரகதி மைதானத்தில் பிரதமர் பிரதமர் மோடி இந்த திட்டத்தினை தொடங்கி வைத்தார் இங்க டெல்லி பிரகதி மைதானம் தொடங்கி வைக்கப்பட்ட நாள் அக்டோபர் பதிமூன்று அறிவிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சுதந்திர தின சுதந்திர தின விழாவின் உரையின் போது மறந்த கூடாது இந்த இந்த திட்டத்தை மறந்துடவே மறந்துடாதீங்க அடுத்து பார்த்தீங்கன்னா ஜி தலைவர்களின் மாநாடு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எங்கு நடைபெற்றது அப்படிங்கிறத பார்க்கலாம் ஆப்கானிஸ்தான் விவகாரம் தொடர்பாக விவாதிப்பதற்காக ஜி டுவெண்டி நாடுகளின் தலைவர்கள் மாநாடு அக்டோபர் பனிரெண்டு அன்று நடைபெற்றது இதில் பிரதமர் நரேந்திர மோடி காணொலி முறையில் கலந்து கொண்டார் இந்த மாநாட்டிற்கு எந்த நாடு தலைமை வகித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இத்தாலி ஓகேவா ஜி ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான ஜி டுவெண்டி மாநாட்டின் தலைமை விற்பை ஏற்றுள்ள நாடு இத்தாலி மறந்துடக்கூடாது சரியா அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜி டுவெண்ட்டி மாநாடு வந்து இந்த தான் நடக்கும் சரியா இருபத்தி இரண்டில்

கிர்கிஸ்தான் நாட்டிற்கு சென்ற இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அந்நாட்டின் வளர்ச்சி திட்டங்களுக்காக இருபதாயிரம் கோடி டாலர் உதவியாக வழங்கப்படும் என அறிவித்துள்ளார் இது வந்து இந்திய மதிப்பில் கிட்டத்தட்ட ரூபாய் கோடி ஆகும் எந்த நாட்டிற்கு கிர்கிஸ்தான் நாட்டிற்கு யார் அறிவிச்சிருக்காங்க இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை செயலாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹர்ஷவர்த்தன் ஸ்ரிங்லா ஓகேவா யாரு ஹர்ஷவர்தன் ஸ்ரிங்லா வந்து வெளியுறவுத்துறை செயலாளர் வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் எந்த நாட்டிற்கு கிர்கிஸ்தான் நாட்டிற்கு முன்னதாக பாருங்க கிர்கிஸ்தான் நாட்டு அதிபர் சாதிர் ஜஃபரோவை சாதிர் ஜஃபரோவை சந்தித்து பேசினார் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் மேலும் அந்த நாட்டின் தலைநகர் எது கிர்கிஸ்தான் நாட்டின் தலைநகர் பிஸ்கில் பிஸ் ஹெக்கில் உள்ள மானஸ் காந்தி நூலகத்திற்கு ராமாயண காவியம் உள்ளிட்ட இந்திய கலாச்சார நூல்களினை வழங்கினார் யாரு வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அப்போ காந்தி நூலகம் எங்கு அமைந்துள்ளது கிர்கிஸ்தான் நாட்டின் தலைநகர் பிஸ்கெக் பிஸ்கெக் பிஸ்கெட் ஓகேவா ஓகே அந்த நாட்டின் அதிபரின் பெயர் சாதிர் ஜபரோ ஓகேவா ஜப்பா ரோ ஜப்பான் கிடையாது ஜப்பா ரோ ஓகேவா சரி நண்பர்களே நம்ம இது இதுவரைக்கும் பார்த்தது அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் மொத்த தொகுப்பு கடைசியாக இது இதுவரைக்கும் பார்த்த வீடியோஸ்ல இருந்து ஒரு சில கேள்விகள் மறக்காம பதில் சொல்றதுக்கு ட்ரை பண்ணி பாருங்க கவனமா இருங்க இன்றைய தினத்திற்கான முதலாவது கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்றைய கேள்விகள் முதலாவது கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான ஜி டுவெண்டி மாநாடு எங்கு நடைபெற்றது இரண்டாவது கேள்வி மானஸ் காந்தி நூலகம் எந்த நாட்டில் அமைந்துள்ளது மூன்றாவது கேள்வி கதிசக்தி திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது அடுத்து நான்காவது கேள்வி உத்வேகம் திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்ன உத்வேகம் திட்டம் எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது அடுத்து கடைசி கேள்வி சபகர் துறைமுகம் எந்த நாட்டில் அமைந்துள்ளது இதுதான் இந்த தினத்திற்கான கடைசி கேள்வி தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள் மறக்காமல் கேள்விகளுக்கு பதில் சொல்கிற ட்ரை பண்ணி பாருங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா என்கிட்ட தயவு செய்து எனக்கு கேளுங்க சரி கமெண்ட்ஸில் கேட்டாலும் சரி என்னோடய மொபைல் நம்பர் வந்து நைன் ஃபோர் எயிட் ட்ரிபிள் நைன் ஃபோர் ஜீரோ ஜீரோ செவன் நைன் ஃபோர் எயிட் ட்ரிபிள் நைன் ஃபோர் ஜீரோ ஜீரோ செவன் உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் கூட கேளுங்க தயவுசெய்து பயன்படுத்திக்கோங்க தேர்வில் வெற்றி பெறுங்கள் மறுபடியும் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்